இன்று எங்களுடன் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக வாழ்ந்து அமர அமரராகிவிட்ட எங்களுடைய அமரர் தங்கத்துரை அவர்கள் எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய ஒருவராக திகழ்ந்தவர். அவரது சமூக பணிகளை அதன் அந்த சமூக பணிகளில் அவர் ஏற்ற அந்த பாத்திரங்களை, அந்த நடி பங்குகளை நன்றியுடன் நினைவு கூற வேண்டியது எங்களுடைய சமூக கடமையாகும். எமது சமூகத்தின் முன்னோடிகள் ஒருவராக வாழ்ந்தவர். அது மட்டுமல்ல, எங்களுடைய சகல சமூகம் சார்ந்த சகல செயற்பாடுகள் ஒரு வழிகாட்டியாக, செயற்பாட்டாளராக திகழ்ந்த ஒருவர். இத்தகைய ஒருவருக்கு நாங்கள் செலுத்துகின்ற நன்றி நன்றி கடனுடைய ஒரு வெளிப்பாடுதான் இந்த நினைவு அஞ்சலி நிகழ்வாகும். எமது சமூகம் வளர்ச்சியை எட்டு வந்த வேளை எமது சமூக நிறுவனங்கள நிறுவனங்களான இளங்கோ சன சமூக நிலையம், அதன் இன்னொரு சமூக நிறுவனமான அரசடி ஆலய அரசடி விநாயகர் ஆலயம் என்ற இரண்டு ஸ்தாபனங்களின் ஊடாக அந்த இரண்டு ஸ்தாபனங்களையும் தன்னுடைய இரு கண்களாக நேசித்து தனது சமூக பணியை பொறுப்புடன் ஆற்றிய ஒரு செயல் வீரர் எங்களுடைய அமரர் தங்கத்துரை அவர்கள். உண்மையில் தன்னுடைய இந்த செயற்பாடுகளில் எங்களுடன் எங்களுக்கு ஒரு காலத்தில் வழிகாட்டியாக இருந்தவர். சனசமூக நிலையம் என்று சொன்னா என்ன, ஆலயம் என்றா என்ன, எங்களு எங்களுடைய செயற்பாடுகளுக்கு வழிகாட்டியாக இருந்து எங்களுடைய சமூக முன்னோடிகளில் ஒரு மூன்றாம் தலைமுறையைச் சேர்ந்த ஒருவராக திகழ்ந்தவர். அவர்கள் வாழ்ந்த சமூக களத்தில் நல்ல ஒரு மதிநுட்பம் உள்ள ஒரு செயற்பாட்டாளராக விளங்கியவர். தான் செயற்பட்ட சமூக களங்களில் இளங்கோ சன சமூக நிலையம் என்றால் என்ன, அரசடி விநாயகர் ஆலயம் என்றால் என்ன, அல்லது அவர் வாழ்ந்த சூழலில் உள்ள தாபனங்கள் என்றால் என்ன, அவர் வேலை செய்த தொழில் ஸ்தாபனமாக இருந்தான இலங்கை போக்குவரத்து சபையை எடுத்துக்கொண்டான அவற்றின் செயற்பாடுகளுக்கு எல்லாம் ஒரு வழி வழிகாட்டியாக, ஒரு ஆலோசகராக விளங்கியவர். ஒரு விதத்தில் அந்த நிறுவனங்களினுடைய ஆலோசகராக, மதி உரைஞராக, இன்னும் ஒரு வகையில் சொன்னால் அந்த நிறுவனங்களுடைய மூளையாக செயற்பட்டவர்.
அவரது சமூக பணிகள் பற்றி உண்மையில் விரிவாக எடுத்துக் கூற இந்த அஞ்சலி நிகழ்வு எங்களுக்கு நேரம் போதாது, போதுமானதல்ல. அந்த விரிவை நாங்கள் வேறு சந்தர்ப்பத்தில் உண்மையில் அதை ஒரு எழுத்துருவில் அதில் பதிவு செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்கின்றது. ஆயினும் அவரது வாழ்வின் சில முக்கியமான விடயங்களை நான் தொட்டு செல்லலாம் என நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், அவர் அவருடைய வாழ்வு அவரது தனிப்பட்ட குடும்பம் சார்ந்த வாழ்வு மட்டுமல்ல, அவர் வாழ்ந்த சமூகத்தின் இந்த கிராமத்தின் வரலாறாக வேரோடியுள்ளதை நாங்கள் அவதானிக்க முடியும். அமரர் அல்வாய் வடக்கினுடைய பாரம்பரியமிக்க குடும்பங்களில் ஒன்றான தகன குடும்பத்தில் பிறந்து தனது வாழ்வின் பெரும் பகுதியை புத்தூரில் அவரது பெரிய தந்தையார் சமூக சேவையாளர் அதிபர் முருகேசு அவர்களுடைய அரவணைப்பில் வழிகாட்டலில் வாழ்ந்தவர். அவருடைய முருகேசு ஆசிரியருடைய மூத்த மகனாக கணிக்கப்பட்ட ஒருவர். அவருடைய சமூக பணிகளை அவருக்கு பின் சமகாலத்தில் தானும் தொடர்ந்து அவருக்கு பின் அதை தொடர்ந்து எங்களுடைய சமூக சமூகங்கள் சமூகத்துக்கு பல பணிகளை அவர் வழியில் ஆற்றியவர். அவருடைய வாரிசாக நின்று நம்முடைய சமூக நிறுவனங்களுடைய உயர்வு உழைத்த ஒரு பெருமகன் என்று நான் கூற வேண்டும். தனது ஆரம்ப கல்வியை தேவதையார் இந்து கல்லூரியிலும் இடைநிலை உயர்நிலை கல்வியை கரவெட்டி விக்னேஸ்வரா கல்லூரியிலும் பெற்றவர். தனது உத்தியோகத்தை இலங்கை போக்குவரத்து சபையில் ஆரம்பித்து படிப்படியாக உயர்வு பெற்று சாலை பரிசோ பரிசோதகராகவும் விசாரணை அதிகாரி என்ற பதவி உயர்வுகளை பெற்று, அது மட்டுமல்ல அந்த இபோசா அந்த நிறுவனத்திலே தொழிற்சங்க தலைவராக அந்த ஊழியர்களுடைய நலன்களை காக்கின்ற தொழிற்சங்கத்தினுடைய தலைவராக இருந்து பெரும் பணியாற்றியவர். இந்த இடத்தில் இந்த அமரரை நினைவு கூறுகின்ற இந்த வேளையிலே அவருடன் சேர்த்து எங்களை விட்டு பிரிந்த அமரர் வேதநாயகம் அவர்களையும் நினைவு கூற வேண்டிய ஒரு கடமைப்பாடு எங்களுக்கு உள்ளது. உண்மையிலே அமரருடன் வேதநாயகம் அவர்களும் இணைந்து சமூக பணிகளை ரெண்டு பேரும் இந்த ஊரிலே என்ன நடந்தாலும் ஒன்றாக வந்து கலந்து கொண்டிருப்பார்கள். இரட்டையர்கள் என்று நாங்கள் அழைப்போம். இவர்கள் இருவரையும் இரட்டையர்கள் என்று அழைப்பது உண்மையில் எங்களுடைய வழக்கம். அந்த வகையில் இங்கு என்ன நன்மை தீமை நடந்தால் இந்த ஊரில் அதுக்கு முன்னுக்கு இவர்கள் ரெண்டு பேரும் வந்து நிற்பார்கள். அந்த வகையில் அவருடைய நினைவுகளை நாங்கள் இந்த இந்த சந்தர்ப்பத்திலே நினைவு கூற வேண்டும். அமரின் சமூக பணிகளை நாங்கள் நோக்கும் போது இவருடைய இளங்கோ சனசமூக நிலையம், எங்களுடைய இளங்கோ சனசமூக நிலையத்தினுடைய வரலாற்றுடன் அவருடைய பணிகள் பின்னி பிணைந்திருக்கிறது. அவருடைய அந்த பணிகளை பார்க்கும்போது எங்களுடைய நிலையத்தோடையும் எங்களுடைய ஆலயத்தோடையும் பின்னி பிணைந்ததாக, இந்த ரெண்டு ஸ்தாபனங்களை மையப்படுத்தியதாக அவருடைய செயற்பாடுகள் அமைந்தது. இந்த இளங்கோ சனசமூக நிலையத்தின் நிர்வாக நிர்வாகத்தில் நீண்ட காலம் தலைவராகவும் செயலாள செயலாளராகவும் இருந்து பல சாதனைகளை எங்களுடைய நிலை நிலையத்துக்காக ஆற்றியவர். நாங்கள் சிறுவர் சிறுவர்களாக இருந்த காலத்தில் அந்த சனசமூக நிலைய கூட்டங்களாக இருந்தால் இருந்தால் என்ன, நிலையத்தினுடைய செயற்பாடுகளாக இருந்தால் அந்த செயற்பாடுகளில் எல்லாம் எங்களுக்கு இந்த நிலையம் பற்றிய அல்ல இந்த ஊர் பற்றிய இந்த சமூகம் பற்றிய பற்றை, அந்த பற்றை எங்கள் வள எங்களிடம் வளர்ப்பதில் முன்னோடியாக திகழ்ந்த ஒருவர் எங்களுடைய அமரர். இந்த நிலையம் நடாத்திய பல செயற்பாடுகள், அதாவது தீபாவளி விளையாட்டு என்றால் என்ன, உரைபந்தாட்ட சுற்று போட்டிகள் என்றால் என்ன, முத்தமிழ் விழாக்கள் என்றால் என்ன, அவற்றின் வெற்றிக்காக முன்னின்று உழைத்த ஒரு முன்னோடி எங்களுடைய அமரர் என்பதை நாங்கள் மறக்க முடியாது. நிலையம், இந்த நிலையம் சமூகத்துக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை நாங்கள் அப்போது இளைஞர்களாக அல்லது இளையோராக இருந்த போது எங்களுக்கு அவற்றையெல்லாம் எடுத்து கூறி அந்த வழியில் எங்களை தடம் பதிப்பதற்கு, எங்களையும் அந்த வழியில் செல்வதற்கு ஊக்குவித்த ஒரு பெருமகன் இவர். அது மட்டுமல்ல, என்னுடைய இவருடைய பணிகளை நான் சொல்ல போனால் விரிவாக சொல்றேன்னா நிறைய நேரங்கள் தேவைப்படும். மிக சுருக்கமாகத்தான் நான் சொல்ல வேண்டும். என்ன எனக்கு பின்னாலே பேசுவதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த அமரருடைய இந்த எங்களுடைய ஆலய பணிகளை நாங்கள் எடுத்து பார்க்க இந்த ஆலயத்தினுடைய, அது மட்டுமில்லை, எங்களுடைய அந்த சனசமூக நிலையத்தின் ரெண்டு கட்டிடங்கள்ல இந்த எங்களுடைய சனசமூக நிலையம் இயங்கியது. அந்த ரெண்டு கட்டிடங்களையும் உருவாக்குவது, அதனுடைய நிர்மாணிப்பது, அதுக்கு மிகவும் முன்னோடியாக எங்களுக்கெல்லாம் வழிகாட்டிய ஒருவர். இந்த பக்கத்திலே இருக்கிற இந்த நிலைய கட்டிடம் கூட அவருடைய அவர்தான் இந்த அடிக்கல் நாட்டி இந்த நிலையத்தை நிர்மாணிப்பதற்கு உழைத்தவர். அது மட்டுமல்ல, இந்த நிலையம் அமைந்திருக்கிற காணி, அமைந்திருக்கிற இந்த காணியை கொள்வனவு செய்வதற்கு அவருடைய பணி மகத்தானதாக இருந்திருக்கிறது. அவருடைய இந்த ஆலய பணி என்று நாங்கள் சொல்லும் போது நீண்ட காலமாக எங்களுடைய ஆலயத்தினுடைய தலைவர் பதவி தலைவராக இருந்தவர். நான் அறிந்த வகையில் நீண்ட காலம் ஆலயத்தினுடைய தலைவர் பதவி வகித்தவர் எங்களுடைய அமரர். அவர் அந்த ஆலயத்தின் வளர்ச்சிக்காக பல வழிகளிலும் ஈடுபட்டவர்.
இந்த ஆலய ஆலயம் என்றால் என்ன, வேறு எங்களுடைய சமூக நிறுவனங்கள் என்றால் என்ன, இதில் எழுகின்ற சில பிரச்சனைகள், சில நெருக்கடிகள், ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் தன்னுடைய மதிநுட்பத்தினால் நல்ல கருத்துக்களை கூறி நல்ல தீர்மானங்களை எடுக்க எடுப்பதற்கு உதவிய ஒருவர் அமரர் உருவத்துறை அவர்கள். எங்களுடைய ஆலயத்தினுடைய வருடாந்த கொடியேற்ற திருவிழாவில் ஆஹ் முன்னின்று அதன் உபயகாரராக முன்னின்று செயற்பட்டது. அது மட்டுமல்ல, ஆலயத்தின் அந்த லட்சுமி கணபதி கோயில் அமைவதற்கு அந்த கோயிலை கட்டி எங்களுடைய பாடசாலை சாரி எங்களுடைய ஆலயத்துக்கு நிர்மாணித்து தருவதற்கு முன்னின்று உழைத்த ஒருவர். அத்துடன் அந்த ஆலயத்துக்கு என்று வேண்டிய ஒரு எழுந்தருளி கிடைக்கவும் அதுக்காகவும் அரும்பணியாற்றியவர். இவற்றை விட அமரர் செய்த ஒரு பெரும் பணி என்னென்றால், அவர் லண்டன் மாநகருக்கு சென்ற போது அங்கு இருக்கின்ற அங்கு வசிக்கின்ற எங்களுடைய எம்மவர்களுடைய எங்களுடைய உறவினர்களிடம் சென்று ஒரு பெரு நிதியை திரட்டி கொண்டு வந்து எங்களுடைய ஆலயத்துக்கு கொடுத்தது. அது உண்மையா ஒரு மகத்தான ஒரு பெரிய பணியாக அதை மாற்றினார். அவருடைய குடும்ப வாழ்வை நாங்கள் எடுத்து பார்க்க, அவருடைய குடும்பத்தில் நல்ல ஒரு தலைவராகவும் நல்ல ஒரு தந்தையாகவும் அவருடைய மனைவிக்கு நல்ல ஒரு கணவனாக வாழ்ந்து தன்னுடைய பொறுப்புகளை நிறைவு செய்தவர். தனது மனைவி பிள்ளைகளில் பாசத்துடன் வாழ்ந்த ஒருவர். அவருடைய மனைவி இறுதி வரை அவரை நிழல் போல தொடர்ந்து அவர் தொடர்ந்து அவர் நோயுற்ற வேளையிலும் அவருக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை மிகுந்த பொறுமையுடன் ஆற்றியவர் என்பது நாங்கள் கண்கூடாக கண்ட விடயம். அதே போல பிள்ளைகளும் அவருடைய அவர் மேல் அன்பாக இருந்தவர். தனது பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சியில் அக்கறை உடையவராக இருந்து அவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு உதவியவர். அதனால் அவருடைய பிள்ளைகள் பல துறைகளிலும், அதாவது தொழில்நுட்பவியலாளராகவும் ஆசிரியர் பணியிலும் வைத்திய துறையிலும் உயர் பதவிகள் வகிப்பதற்கு வழிகாட்டியாக விளங்கியவர். அவருடைய மகள் லண்டனில் ஒரு பொறியியலாளரை திருமணம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இவற்றுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த எங்களுடைய அமரர் பணி, குடும்ப பணியும் உண்மையிலே நிறைவானது. அந்த வகையில் அமரர் தங்கத்துரை அவர்களது வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பல விடயங்கள் உள்ளன. அவை எமது நிறுவனங்களின் வளர்ச்சி என்றும் உதவக்கூடியது. எமது நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு எப்போதும் வழிகாட்டக்கூடியதாகவும் இருக்க இருக்கும் என கூறி எனது உரையை நிறைவு செய்து கொண்டு அடுத்த